ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிண்டல் பண்ணுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ வரப்போகுதுன்னா, எல்லாருக்கும் பிடித்தமான பட்டு சாரீ கலெக்ஷன். என் என்கிட்ட இருக்கிற என்னுடைய பட்டு சாரீ கலெக்ஷன் தான் நான் உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். மோஸ்ட்லி ஃபேவரட்டான சாரீஸ்லாம் உங்கள்கிட்ட நான் காமிக்க போகிறேன். வாங்க, என்னென்ன சாரீ அப்படின்னு ஸ்பெஷலான மூமெண்ட்டில் எடுத்ததுலேருந்து ஸ்டார்டிங்கில் இருந்து இப்போ வரைக்கும் இந்த பத்து பன்னெண்டு வருஷ காலமாக என்கிட்ட என்னென்ன பட்டு சாரீஸ் இருக்குது, ஒவ்வொரு சாரீஸுமே ஒவ்வொரு இதில் வந்துட்டு ஒரு ஃபேவரட்டான மூமெண்ட்டில் எடுத்தது, அந்த சாரீஸ்லாம் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன சாரீனா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்குன்னு எங்கள் அம்மா எனக்கு எடுத்த சாரீ தான் காமிக்க போகிறேன் உங்கள்கிட்ட. அந்த சாரீ நான் எப்போ எடுத்தேன்னா, எங்கள் மாமா பிள்ளை வந்துட்டு எங்கள் மாமா பொண்ணோட விசேஷத்துக்கு வந்துட்டு எங்கள் அம்மா எடுத்தாங்க. இந்த மாதிரி கலர் தான், இந்த கலர் தான், இதே கலர் தான் அவளுக்கு எடுத்தாங்க. அவளுக்கு விசேஷத்துக்கு எங்கள் அம்மா அத்தை சீர் செய்யணுமா, அதனால இதை எடுத்தாங்க. எனக்கு அவள் கட்டியிருக்கிறது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால நான் வேணும், எனக்கு அந்த கலர் சாரீ வேணும். சாரியே கட்ட தெரியாத வயசில் நான் சாரீக்கு ஆசைப்பட்டேன். அப்புறம் அந்த சாரீ வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால எங்கள் அம்மா வந்துட்டு எனக்காக ஃபஸ்ட்டு இந்த சாரீ தான். இந்த சாரீ வந்துட்டு அப்போவே த்ரீ தௌசண்ட், ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும். இந்த சாரீக்கு வயசு வந்துட்டு பதினஞ்சு வருஷம் இருக்கும். கடையில் அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷமாக இருக்கும்னு தெரியலை. இது வந்துட்டு மதுரை சைடு வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி இந்த டாட் டாட் இந்த புட்டா வச்ச சாரீலாம் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்கிட்டேயுமே இருக்கும். இந்த மாதிரி சாரியே என்கிட்ட மூணு சாரீ இருக்குது. இது வந்துட்டு என்னோடய ஃபேவரட் சாரீ. ஆனால் நான் ஒரே ஒரு டைம் தான் நான் கட்டியிருக்கேன். இது வரைக்கும் நான் கட்டவே இல்லை. பத்திரமா வச்சுருக்கேன். ஏன் வச்சுருக்கேன், எதுக்கு வச்சுருக்கேன்னே தெரில. ஆனால் ஒன் டைம் மட்டும்தான் நான் கட்டியிருக்கேன். எடுத்தப்ப திருவிழாவுக்கு ஒன் டைம் கட்டினேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் கட்டவே இல்லை. அப்படியே மடித்து மடித்து மடிப்புலேயே அப்படியே இருந்தால் அந்த ஒரு மாதிரி அந்த த்ரெட்டு த்ரெட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து லூஸ் விட்டுருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் அந்த மடிப்பை மட்டும் நான் மாற்றி மாற்றி கழிச்சு வைப்பேன். இந்த சாரீ வந்துட்டு என்னோட மோஸ்ட்லி ஃபேவரட்டான சாரீ. நான் ஆசைப்பட்டு, என்ன சாரீ கட்டுற வயசே இல்லை, அப்போ நான் ஆசைப்பட்டு கேட்டேன். அதனால் எங்கள் அம்மா எனக்கு எடுத்து கொடுத்த ஃபஸ்ட்டு சாரீ. அப்புறம் வந்துட்டு இந்த சாரீ, இது வந்துட்டு எனக்கு எங்கள் மாமா வீடு எடுத்து கொடுத்த சாரீ. இது ஒரு ஃபைவ் தௌசண்ட் இந்த சாரீ.
கேமராவில் வித்தியாசமாக தெரியுது colour.
Colour green colour,
Green colour light கலராக தெரியுது.
லைட்டாக தெரியுதா? க்ரீன். இது என்ன, இது கிளிப்பச்சை.
ம் அதில் லைட்டாக தெரியுது கேமரா.
ஆ கிளிப்பச்சை கலரு. ஆ கிளிப்பச்சை கலரு.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் ஃபங்க்ஷன் அன்னைக்கு கட்டியிருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு கல்யாணம் ஆனப்போ, கல்யாணம் ஆன புதுசில் ஒரு டைம் கட்டியிருக்கேன். ஏதோ ஃபங்க்ஷன் கட்டியிருந்தேன், வீரமல்ல அண்ணன் கல்யாணத்துக்கா, ஆ
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம்.
அப்போ கட்டியிருந்தேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதுவும் தொடலை. இதையும் அப்படியே மடித்து மடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி டிசைன் கண்டிப்பாக வந்துட்டு மதுரையில் இருக்கவங்கள்ட்ட எல்லாத்தையும் கம்பல்சரி இருக்கும். ஏன்னா இது பட்டு சாரியா உடனே இதை தான் தூக்குவாங்க, அது ஏன்னு தெரியலை. அதுக்கப்புறம் சாமுத்திரிக்கா பட்டு, சாமுத்திரிக்கா பட்டுன்னு ஒன்று வந்துச்சு. எல்லா கலரும் மிக்ஸ் ஆனது. இது திருப்பி இருக்குங்க சாரி, உல்டாவாக இருக்குது, உல்டாவாக இருக்குது சாரி. நல்லா மாங்காய் பிஞ்சு போட்ட பார்ட்ரு நல்லா இருக்கும், செம்மையாக இருக்கும். இந்த இந்த முந்திக்காக எங்கள் அம்மா எடுத்தாங்க, இந்த முந்திக்காக எடுத்தாங்க சாமுத்திரிக்கா பட்டு. இது வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்போ அந்த டைம்ல வந்து சாமுத்திரிக்கா பட்டுன்னு ரொம்ப ஃபேமஸ் மதுரை சைடு. எல்லா கலருமே இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு கலர் கலந்துருக்கும், செம்மையாக இருக்கும். நல்லா இருக்கா?
இதெல்லாம் நைட் டயத்தில் கட்டினா நல்லாயிருக்கும்.
ஆ, ஃபங்க்ஷனுக்கு தான் கட்ட முடியும். ஃபங்க்ஷனுக்கும் புது சாரியாக இருக்கிறதுனால இதெல்லாம் தொடுறது கிடையாது. இந்த சாரியும் என்னோடய ஃபேவரட்டான சாரி. நான் அப்புறமா மடிச்சிங்க. இதெல்லாம் வந்துட்டு நான் பொக்கிஷமாக வச்சுருக்கேன். இது எதுக்கு எடுத்ததுன்னா, இது எதுக்கு இந்த சாமுத்திரிக்கா பட்டு ஃபேமஸான பட்டு. ஆனால் இவங்க பூ வைக்க வந்தாங்க எனக்கு. பூ வைக்க வைக்கிற வர அன்னைக்கு வந்துட்டு இந்த சாரி இந்த புடவை தான் கட்டினேன் நான். அதுக்கப்புறம் கட்டியிருக்கேனா நான்?
கட்டலை.
ஆஹா, கட்டலை, அப்படியே இருக்குது. அப்புறம் என் ஃப்ரெண்டுக்கு கொடுத்தேன் நான், அவங்க ஒரு நாள் கட்டிட்டு தந்தாங்க. அப்புறம் இந்த சாரி வந்துட்டு மறுவீட்டு சேலை, கல்யாணம் ஆகிட்டு மறுவீட்டு இதுவும் இருக்கும் மதுரைக்காரங்கள்ட்ட எல்லாத்தையுமே இந்த கலர் காம்பினேஷன்லேயுமே இருக்கும் மோஸ்ட்லி. ஏன் ஆனால் மறுவீட்டு ஃபங்க்ஷனுக்கு மறுவீட்டு ஃபங்க்ஷனுக்கு எடுத்தது இந்த சாரீ. இந்த சாரியும் சூப்பராக இருக்கும் கட்டினோம்னா. இந்த இந்த கலர் தான் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்டான ப்ளவுஸு, செம்மையாக இருக்கும் கட்டினோம்னா நல்லாயிருக்கும். இது கூட எதுக்கோ அரவிந்தண்ணா கல்யாணம் கட்டியிருந்தேன்னு நினைக்கிறேன். அரவிந்தண்ணா இது கூட ரெண்டு மூணு டைம் கட்டியிருக்கேன். ஆனால் அந்த சாரீலாம் நான் கட்டவே இல்லை. அப்புறம் இது ப்ளவுஸோட இருக்கு. இது வந்துட்டு நிச்சய புடவை. ஏன் நிச்சய புடவைன்றேன், பையன் பிறந்ததுக்கு ஃபஸ்ட்டு. ஆ அதுவும் அந்த சாரியும் வந்துட்டு மூவாயிரத்தி ஐநூறு சம்திங், நாலாயிரம் நாலாயிரம் தான். அந்த ரெண்டு சாரியுமே நாலாயிரம் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு பையன் பிறந்து புள்ள தூக்கி அனுப்புறதுன்னு சொல்லுவாங்க. குழந்தை பிறந்து ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்தது வந்து அம்மா வீட்டிலேருந்து வீட்டுக்கார் வீட்டுக்கு அனுப்புவாங்க. அப்போ வந்து அவங்க வீட்டு சைடுலேருந்து நிறைய பேர் வருவாங்க. அதனால் அந்த ஃபங்க்ஷன் கொஞ்சம் ஒரு பெருசாக தான் நடக்கும். அதுக்காக எங்கள் அம்மா எடுத்து கொடுத்த சேலை இது வந்துட்டு ஒரு மூச்சு. இந்த கலர் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இருந்துச்சு மதுரையில். அப்போ எங்கள் அம்மா எனக்கு எடுத்தாங்க. இந்த சாரியும் செம்மையாக இருக்கும். எனக்கு கட்டுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஃபேவரட்டான சாரியில் இது ஒன்று. இதுவும் ரெண்டு மூணு டைம் கட்டியிருக்கேன். சூப்பராக இருக்கும் இந்த சேலை. பெரிய பாண்டி உங்க அண்ணி ஆல்பத்தில் இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த கலர். எனக்கு நல்லாயிருக்கும், எனக்கு பிடிக்கும். இது ஒன்று, அதுவும் நாலாயிரரூவா சம்திங் தான். இது வந்துட்டு என்ன சேலை சொல்லுங்க?
சடங்கு சேலையா? ஆ.
இது வந்துட்டு பரிசு சேலை. பரிசம் போடுறதுக்கு எடுத்த சேலை. ஆமாம், இதுவும் ரெண்டு டைம் தான் கட்டியிருக்கேன். கல்யாணத்து அன்னைக்கு பரிசம் போடுவாங்க, தட்டு மாற்றுவாங்க. அப்போ வந்து எடுத்தது. இவங்க சொல்லப்போனால் நிச்சயத்துக்கு எடுத்துருக்கணும், நிச்சயத்துக்கு எடுக்கலை. நிச்சயம்னே சொல்லலை, திடீர்னு பூ வைக்கிறேன்னு வந்தாங்க, நிச்சயம்னு சொல்லிட்டாங்க, டக்குன்னு மாற்றிட்டாங்க. பரிசு சேலை அன்னைக்கு பரிசத்துக்கு கல்யாணம் போடுறத கல்யாண கல்யாண சேலை எடுத்ததுக்கு வந்து துணை சேலை எடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு எடுக்கலையா, அதனால் இந்த சேலை எடுத்தாங்க. இதுவும் five thousand eight hundred something. இதுவும் ஆறாயிரம் ரூபா வந்துருச்சு. ப்ளவுஸ்லாம் தைக்கிறப்ப ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலேயே வந்துருச்சு.
அது ஓப்பன் பண்ணி காமி.
நல்லா இருக்கா கலரு?
முந்தி. ம்.
இதுவும் இதுவும் முந்தி.
முந்தி பிளெயினா?
இந்த இந்த படத்தில் அது என்ன பாட்டு, விஜய் படத்தில் வந்து தேவயானியும் ரம்பாவும் அதில் வந்துட்டு அந்த பாட்டில் உன்னை நினைத்து அந்த பாட்டில் வந்துட்டு ரம்பா கட்டியிருப்பாங்க.
நினைத்து நினைத்தேன் வந்தாய்.
ரொம்ப
ரொம்ப சேலை சார்.
ரம்பா மேம் கட்டியிருப்பாங்க அந்த சேலை. இதுவும் நான் கட்டலை. இதெல்லாம் வெயிட்டாக இருக்குது, அதனால நோ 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 நோ. அப்புறம் வந்துட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறேன். அதுதான் என்கிட்ட இருக்கிறதுல ஹை பட்ஜெட். அப்போ பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அது ஹை பட்ஜெட் தான். இது வந்துட்டு நாலாயிரம் ரூபா சம்திங் இந்த சேலை. இது ஏதோ மாடல், இப்போ ஏதோ ட்ரெண்டிங்.
இது எதுக்கு வந்தது?
ஆமாம், இது வந்துட்டு என் மாமனார் இறந்ததுக்கு எடுத்து கொடுத்த சேலை, எங்கள் அம்மா எடுத்து கொடுத்தது.
உங்கள் அம்மா எடுத்து கொடுத்தது.
ஆனால் இது கட்டியிருந்தேன், சூப்பராக இருக்குது. ஆனால் எனக்கு பிடிக்கல. ரியலாகவே சொல்லப்போனால் எங்கள் அம்மாவை நான் சத்தம் போட்டேன். எங்கள் அம்மா எனக்கு சாரீ சூப்பராக எடுப்பாங்க. ஆனால் இந்த சாரீ எங்கள் அம்மா எனக்கு சொதப்பிட்டாங்க. ஆனால் கட்டினா நல்லா இருக்குது, எனக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் எனக்கு உண்மையாகவே சாரியை பார்த்தோன்னே ஏம்மா இப்படி எடுத்த அப்படின்னு தான் கேட்டேன். எங்கள் அம்மா எடுத்தாலே எனக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து எடுப்பாங்க. இது நான் எங்கள் அம்மாவை திட்டினேன், இந்த சேலையை பார்க்குறப்பெல்லாம் திட்டினேன். சரி விடு சரி விடு அப்படின்னு சொல்லிருச்சு.
அப்புறம் இது வந்துட்டு இப்போ காது குத்துக்கு வந்துட்டு பசங்க காது குத்துக்கு வந்துட்டு எங்கள் பெரியம்மா அவங்க எடுத்து கொடுத்த சேலை, சாந்தி பெரியம்மா அவங்க எடுத்து கொடுத்த சேலை. இதுவும் நல்லா இருந்துச்சு எனக்கு கட்டுறதுக்கு. இதுவும் சூப்பராக இருக்கும். இது நான் பிடிச்சி எடுத்தேன்.
ஒரு ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ இது வந்துட்டு சிவா சென்னை சில்க்ஸில் எடுத்தோமா?
எடுத்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ சென்னை சில்க்ஸில் எடுத்தது தான்.
ம்.
இது வந்து சென்னை சில்க்ஸில் எடுத்தேன். நாலாயிரரூபா, ஃபோர் தௌசண்ட். அப்புறம் இது வந்துட்டு ரொம்ப பிடிச்சி எடுத்தேன். இது வந்துட்டு சிவா டெக்ஸ்டைல்ஸில் எடுத்தது. திருப்பூரில் இருக்க சிவா டெக்ஸ்டைல்ஸ் எடுத்தது. இதுக்கு முன்னாடி காமிச்சதும் திருப்பூரில் எடுத்தது தான். இதுவும் வந்துட்டு காது குத்துக்கு வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டு சைடு எடுத்தது. இது வந்துட்டு ஆறாயிரம் ரூபா சம்திங். செம்மையாக இருந்துச்சு எனக்கு கட்டுறதுக்கு, நல்லா இருந்துச்சு. நான் பிடிச்சிருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இது வந்து முந்தி. நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு கார்த்திகை வீடியோவா, கார்த்திகை தீபம் வீடியோ போட்டிருக்கோமா? இல்லை போடல, அப்போல்லாம் சேனல் ஸ்டார்ட் பண்ணல.
இல்லை.
ஆனால் இந்த சாரீ கட்டி எதுலேயோ ஒன்றில் வந்துட்டு வீடியோவில் அட்டாச் பண்ணியிருப்பேன். ஃப்ரண்ட்டில் வந்துட்டு வச்சு அட்டாச் பண்ணியிருப்பேன். இதுவும் என்னோடய ஃபேவரட், நான் பிடிச்சி எடுத்த சேலை. அதுக்கப்புறம் இதுவும் வந்துட்டு இதுவும் எனக்கு நல்லா இருந்துச்சு. இது காது குத்துக்கு வந்துட்டு இவங்க தங்கச்சி எடுத்து கொடுத்த சேலை. இந்த கலர் காம்பினேஷனும் எனக்கு சூப்பராக இருந்துச்சு. இந்த இதுவும் வீடியோ போட்டிருக்கேன்னா இதுவும் போடல.
போடலை.
ஆ போட்டிருக்கேன், பொங்கலுக்கு போட்டிருப்பேன், பொங்கலுக்கு கட்டியிருப்பேன் இந்த சேலை.
ம்.
இதுவும் நல்லா இருந்துச்சு. இது ப்ளவுஸு சும்மா சிம்பிளாக அந்த ப்ளவு இதுக்கு முன்னாடி போட்டிருந்தது கட்டியிருந்த சேலை, அதுக்கு வந்துட்டு ஆரி ஒர்க் பண்ணேன். இதுக்கு வந்துட்டு சும்மா சிம்பிளாக எம்ப்ராய்டிங் பண்ணேன். ஆனால் சூப்பராக இருந்துச்சு. இதுவும் எனக்கு பிடிச்ச எடுத்தது தான். இது எங்கே எடுத்தோம்? சிவாவில் எடுத்தோமா?
ம்.
சிவாவில் எடுத்தோமா?
சென்னை சில்க்குங்க.
சென்னை சில்க்ஸில் எடுத்தது. சென்னை சில்க்ஸில் எடுத்தது. அப்புறம்
இது
இதுவும் சிவாவில் எடுத்தது.
கட்டியிருக்க.
இது நான் எடுக்கிறப்ப எனக்கு தெரியும் இந்த மாதிரி சில சம்பவங்கள்லாம் நடக்கும்னு தெரியும். அதனால எனக்கு நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி நான் எடுத்தேன் இந்த சேலை. எனக்கே வந்து சேர்ந்துருச்சு. இதுவும் எவ்வளோ? மூவாயிரத்தி எட்நூறுவா சம்திங்கா இது?
எது?
ஆமாம், மூவாயிரத்தி எட்நூறுவா சம்திங் தான். இதுக்கு முன்னாடி எடுத்திருந்தது அது நாலாயிரரூபா, இதுவும் மூவாயிரத்தி எட்நூறுவா சம்திங். மோஸ்ட்லி என்கிட்ட நாலாயிரம், ஐயாயிரம், ஆறாயிரம், ஏழாயிரம் அப்படிதான் இருக்குது. மூணு ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. நாலு ரூபா அஞ்சு ரூபா தான் சொல்ல போனால் பட்டு சாரி எல்லாமே. இதுவும் மூவாயிரத்தி எட்நூறு சம்திங் தான் நினைக்கிறேன். தெரில, அஞ்சாறு வருஷம் இருக்கும். ஆ அஞ்சாறு வருஷம் இருக்கும், ஞாபகம் இல்லை.
ம்.
சிவாவில் எடுத்தது தான்.
ஐயாயிரரூவாண்ணா.
இது வந்துட்டு இன்னும் நான் கட்டலை.
இது எவ்வளோ போட்டிருக்கு?
ஐயாயிரத்தி முந்நூறுவா.
ஐயாயிரத்தி முந்நூறுரூவா. ராஜ்மஹால்,
தாஜ்மஹால்.
மதுரையில் ராஜ்மஹால். இது எங்கள் சித்தி உங்க எனக்கு எடுத்தது. நல்லா இருக்கா? இது என்ன நான் கட்டல. இது வந்துட்டு உங்கள் ப்ளவுஸை வந்துட்டு எனக்கு வெட்டாமல் கொண்டு வந்திருக்காங்க. என்ன மும்பரத்து என்ன அதில் கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுத்தாலே வந்துட்டு அவங்களே முடி போட்டு தருவாங்க. இவங்க முடி போட்டு தர முடி போட்டு வாங்காமல் அப்படியே ப்ளவுஸை மட்டும் சேலையை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க போல். இதுவும் நல்லா இருக்கு, கட்டினா தான் தெரியும். இது முந்தி நல்லா தான் இருக்கு. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு தான். இது ஒரு நாளைக்கு நான் கட்டுவேன். கட்டுறப்ப பாருங்க. எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப ஃபேவரட்டான சாரீ. ஏய்
ம்.
எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப ஃபேவரட்டான ஸ்பெஷலான சாரீ வெட்டிங் வெட்டிங் சாரீ தான். லேடிஸ்க்கு வந்துட்டு வெட்டிங் சாரீ வந்து ரொம்ப ஸ்பெஷலான சாரீ. இது எவ்வளோ சாரீ? எவ்வளோ?
பதிமூணாயிரரூவா.
ஆ பதினெட்டாயிரரூவா.
பதிமூணாயிரரூவா. பதினெட்டாயிரமா?
ஆ பதிமூணாயிரரூவா. எனக்கு தான் ரேட் வச்சு,
ஆமாம்.
அதுக்கு தான் கலவரம் நடந்துச்சு.
ஸ்டோன்.
ஃபுல்லாக ஸ்டோன் வச்சது, ஹெவி வெயிட்டு.
சரியான வெயிட்டு.
என்னோட காது கல்யாணத்தன்னை கட்டினது, அதுக்கப்புறம் வளகாப்பு கட்டினது.
அப்புறம் வளைகாப்பு.
இப்போ என்னோட பசங்களோட காது குத்துக்கு அவங்க சீர் கொண்டு வர வரைக்கும் இதை கட்டியிருந்தேன். கொஞ்ச நேரம் கட்டியிருந்தேன். இது வந்துட்டு என்னோட மோஸ்ட்லி ஃபேவரட்டான சாரீ. கடையில் இதுக்கு வந்துட்டு ப்ளவுஸ் எனக்கு பத்தலை, அதனால் இப்போ ப்ளவுஸ் எடுக்க போனேன்னா எனக்கு கம்மியான பட்ஜெட்டில் ப்ளவுஸ் காமிங்க அப்படின்னா சாரீ காஸ்ட்லியான சாரியை கொண்டு வந்துட்டு கம்மியான பட்ஜெட்டில் கேட்குறீங்க, சாரீ மட்டும் எதுக்கு அத்தனாயிரத்துக்கு எடுத்தீங்க? நான் எங்கே எடுத்தோம், எங்கள் வீட்டுக்கார வீட்டில் எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு. நான் எல்லாருக்குமே வெட்டிங் சாரீ வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷலான சாரீ தான். இது வந்துட்டு என்கிட்ட ஹை ரேஞ்சு ஹை ரேஞ்சில் இருக்க வந்து சாரீ மோஸ்ட்லி ஃபேவரட். பட் வந்துட்டு கட்டுறதுக்கு கம்ஃபர்டபுள் கிடையாது. அதனாலேயே இந்த பட்டு சாரீலாம் கட்டுறதே கிடையாது. Only cotton saree. Work saree கூட கட்டுவேன். என் வீட்டுக்காரர் சொல்லுவார், எதுக்கு வச்சுருக்க எதுக்கு வச்சுருக்கேன்னு கேட்பார். எதுக்கு வச்சுருக்கேன்? இதெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு மெமரிஸ் இருக்குது, அதனால் வச்சுருக்கேன். இனி வீடியோஸ் போடுறதுக்கு ஒவ்வொன்றா கட்டுறேன். கட்டி எங்கே கட்டுறது? கட்டுறதுக்கு டைமே இல்லை. இவ்வளோதான் என்கிட்ட இருக்கிறது. இதில் வந்துட்டு உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, எந்த சாரீ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சி, நம்மளோட சேனலை பிடிக்காதவங்கன்னு சொல்கிறேன், நம்ம சேனலில் நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்களாம் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இவ்வளோ தான் இன்றைக்கி வந்துட்டு இந்த சாரியோட கலெக்ஷன் வீடியோ தான்.
நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.